அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசுவாவசு வருடம் தை மாதம் ஐந்தாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்று திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில எதிர்மறையான விஷயங்களே நடக்குதா? அதாவது ஒரு பய உணர்வு, வீட்டில் நிம்மதி இல்லை, எப்ப பாரு சண்டை சச்சரவா இருக்கு, பில்லி சூனியம் ஏவல் இது மாதிரியான விஷயங்கள் நமக்கு செய்திருக்காங்களோன்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படும். என்றாலும் உறுதியும் ஈடுபாடும் தடைகளை வெற்றிப்படிகளாக்கும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக அமையாது. விரும்பத்தகாத தருணங்களை சந்திக்க நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் இணைந்து காணப்படும். எனவே சம்பாதிக்கக்கூடிய பணத்தை கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலை காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியை பராமரிக்க உங்களுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் உங்களுக்கு பதட்டம் நிறைந்ததாக இருக்கலாம். இதனால் நீங்கள் அதிகப்படியாக வருத்தி கொள்ள நேரிடலாம். எனவே பதட்டத்தை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான பலன்களை கிடைக்கப் போகிறது. உங்களுடைய முன்னேற்றம் குறித்த முயற்சிகளை எடுப்பீர்கள். இதனால் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். தைரியமான கண்ணோட்டத்தை மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி மாற்றம் செய்யக்கூடிய முயற்சி எடுப்பீர்கள். தற்போதைய நிலைமை உங்களுக்கு திருப்தி அளிக்காது. நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் சம்பாதிக்க இயலாது. அதிக வெறுப்புகளை கையாள வேண்டி இருப்பதால் அதிக செலவு ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமான உறவை பராமரிக்க அனுசரித்து போகக்கூடிய அணுகுமுறை தேவை. இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு ஏற்பட இது மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். அதனால் பாதிப்பை உணர்வீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. உங்களுடைய செயல்களில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். முக்கியமான முடிவுகள் நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்றுவீர்கள். புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டு பெறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய அமைதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அமைதியோடு இருக்க தைரியத்தையும் உறுதியையும் நம்பிக்கையும் வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நம்பிக்கை தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள நீங்கள் நேர்மறை எண்ணத்தோடு இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் காரணமாக இன்று நீங்கள் ஓய்வின்றி வேலை செய்வீர்கள். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. வீண் விரயங்கள் காணப்படலாம். இது உங்களுடைய நிதிநிலையில் கட்டுப்பாட்டை பராமரிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய மனநிலைதான் எல்லாவற்றுக்கும் காரணம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி ஏற்பட வாய்ப்புள்ளது. வெந்நீர் அதிகமாக பருக வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களே காணப்படும். நண்பர்கள் கூட எதிரிகளாக சூழ் ஆகக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக வேலைகள் மற்றும் பொறுப்புகளை சுமையாக உணர்வீர்கள். பணிகளை உறுதியோடு மேற்கொள்ள வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இது அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். நிதியில் ஸ்திரத்தன்மையை பராமரிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் மற்றும் தொடைகளில் வலி காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டம் காரணமாக சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். பாடல் கேட்பது, திரைப்படம் பார்த்தல் போன்றவற்றின் மூலமாக மகிழ்ச்சி காணலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். அதற்கு ஏற்றபடி திட்டமிட்டால் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை நகைச்சுவை உணர்வோடு வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக பிரியமானவரிடத்தில் ஆழ்ந்த அன்பு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பண இழப்பிற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக நீங்கள் நரம்பு பிரச்சனையால் பாதிக்கப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்போடு காணப்பட இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. உங்களுடைய இலக்குகளை அடைவீர்கள். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கலாம். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நற்பலன்கள் காணப்படலாம். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக உறவின் மதிப்பை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி பிரகாசமானதாக இருக்கும். சேமிப்பை சிறப்பான முறையில் பராமரிப்பீர்கள். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறந்த தேக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். நீங்கள் புத்துணர்ச்சியோடு உறுதியாக இருப்பீர்கள். புதிய முயற்சிகள் லாபகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உற்சாகத்துடன் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இந்த போக்கை தவிர்க்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் பணப்புழக்கம் காணப்படும். நீங்கள் அதிகமாக சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். அதனால் நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிகமான பொறுப்புகளை சந்திக்கக்கூடிய கா காரணமாக பதட்டமான சூழ்நிலையில் காணப்படுவீர்கள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை அதிகமான பணி சுமை காணப்படுவதன் காரணமாக இன்றைய பணிகளை நீங்கள் அமைதியாக மேற்கொள்ளுங்கள். பணிகளை ஆற்ற சிறப்பாக திட்டமிடுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மாறுபடக்கூடிய மனநிலை காரணமாக எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. துணையை மகிழ்விக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சுமாரானதாக இருக்கும். இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். நிதி நிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். சளி மற்றும் இருமல் போன்ற சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள் அல்ல. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். மனதில் நம்பிக்கையோடு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். பணியை பொறுத்தவரை கடினமாக உழைத்தாலும் உங்களுடைய பணிக்கு பாராட்டு கிடைக்காது. இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். பணியில் சவால்களை சந்திப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக பழகுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மந்தமானதாக இருக்கலாம். பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் போன்ற உபாதைகள் ஏற்படலாம். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். உங்களுடைய திட்டமிட்ட எளிய அணுகுமுறை மூலமாக நன்கு வளர்ச்சி பெறுவீர்கள். உங்களிடம் அதிக உறுதியும் தைரியமும் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். பணியில் உங்களுடைய அணுகுமுறை கூடுதல் ஊதியத்தை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வின் காரணமாக துணையோடு நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய சேமிப்பு கணிசமாக உயரும். இன்று அதிக பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய நேர்மறை ஆற்றல் காரணமாக இன்று திடமாக காணப்படுவீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்கை நோக்கி முன்னேறி செல்லக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய செயல்களில் வேகமாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணியில் வளர்ச்சி காணப்படும். நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய தனித்திறமை மூலமாக மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய நகைச்சுவை அணுகுமுறை மூலமாக துணையோடு நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முன்னேற்றகரமானதாகவும் திருப்திகரமானதாகவும் இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இன் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.